அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க. குர்பானி. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அவரது தாயாரும் பாலைவன பகுதியில், அதாவது இன்றைய மக்காவில் ஜம்ஜம் கிணற்றின் அருகே விட்டுவிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்ததற்கு பிறகு சிறிது காலம் கழித்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடமாடும் வயது அடைந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பலியிடுவதாக கனவு கண்டார்கள். இதனை அடுத்து மகனை சந்திப்பதற்காக ஷாமாவில் இருந்து மக்காவிற்கு வந்து தான் கண்ட கனவை சொல்லி காட்டினார்கள். இதனை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 37வது அத்தியாயத்தில் 102 to 112 வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கான். அவருடன் நடமாடும் வயதை அவர் இஸ்மாயில் அடைந்த போது, என் அருமை மகனே, நிச்சயமாக நான் உன்னை அறுப்பது போல் கனவில் கண்டேன். நீ என்ன கருதுகிறாய் என்பதை சிந்தித்து கூறு என்று கேட்டார்கள். என் தந்தையே, உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர்கள் என்று பதிலளித்தார். இருவரும் கீழ்ப்படிந்து தமது மகனை அவர் முகம் குப்புற கிடத்திய போது, இப்ராஹிமே, அந்த கனவை நீ உண்மைப்படுத்திவிட்டீர். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே நாம் கூலி வழங்குவோம் என்று அவரை அழைத்து கூறினோம். நிச்சயமாக இதுதான் மகத்தான சோதனை. பெரிய பலிப்பிராணியை அவருக்காக பகிரங்கமாக்கினோம். பின்வருவோரில் அவரது புகழை நிலைக்க செய்தோம். இப்ராஹிம் மீது சலாம் உண்டாகும். நன்மை செய்வோருக்கு இவ்வாறே கூலி வழங்குவோம். நிச்சயமாக அவர் நம்பிக்கை கொண்ட நமது அடியார்களில் ஒருவர். நபியும் நல்லவருமான இஸ்ஹாக்கை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நபியின் தியாகத்தை போற்றித்தான் இன்று வரை ஹஜ் பெருநாள் அன்று குர்பானி கொடுக்கும் முறையை பின்பற்றி வருகிறோம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குடும்ப வாழ்க்கை. இதன் பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து வாலிபர் ஆனார். ஜுர்ஹும் குலத்தாரிடம் அவர் அரபி மொழியை கற்றுக்கொண்டார். அவர் வாலிபர் ஆன போது அவர்களுக்கு பிரியமானவராகவும் அவர்களுக்கு மிகவும் விருப்பமானவர்களாகவும் ஆகிவிட்டார். பருவ வயதை அவர் அடையும் போது அவருக்கு அவர்கள் தம்மிலிருந்தே ஒரு பெண்ணை மணமுடித்து வைத்தனர். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமின் தாயார் ஹாஜர் இறந்து விட்டார். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாம் விட்டு சென்றவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்காக வந்தார். அப்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களது வீட்டில் காணவில்லை. ஆகவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மனைவியிடம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை குறித்து விசாரித்தார்கள். அதற்கு அவர், எங்களுக்காக உணவு தேடி வெளியே சென்றிருக்கிறார் என்றதும், பிறகு அவர்களிடம் அவர்களின் வாழ்க்கை நிலையை பற்றி விசாரித்தார்கள். அதற்கு அவர், நாங்கள் மோசமான நிலையில் உள்ளோம். நாங்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறோம்
என்று இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் முறையிட்டார். உடனே இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் உரைத்து அவரது நிலைப்படியை மாற்றிவிடும்படி சொல் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வந்தபோது எவரோ வந்து சென்றது போல் உணர்ந்தார்கள். ஆகவே எவரேனும் உங்களிடம் வந்தார்களா என்று கேட்டார்கள். அவருடைய மனைவி, ஆம், இப்படிப்பட்ட அடையாளங்கள் கொண்ட பெரியவர் ஒருவர் வந்தார். எங்களிடம் உங்களை பற்றி விசாரித்தார். நான் அவருக்கு விபரம் தெரிவித்தேன். என்னிடம் உங்கள் வாழ்க்கை நிலை எப்படியுள்ளது என்று கேட்டார். நான் அவரிடம், நாங்கள் பெரும் சிரமத்திலும் கஷ்டத்திலும் இருக்கிறோம் என்று சொன்னேன் என்று பதிலளித்தார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் விருப்பம் எதையாவது தெரிவித்தாரா என்று கேட்டதற்கு, அதற்கு ஆம், உங்களுக்கு தன் சார்பாக சலாம் உரைக்கும்படி எனக்கு உத்தரவிட்டார். உம்மிடம் நிலைப்படியை மாற்றிவிடும்படி சொன்னார் என்றவுடன் அவர்கள், அவர் என் தந்தை தான், உன்னை விட்டு பிரிந்து விடும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார். ஆகவே நீ உன் வீட்டாருடன் போய் சேர்ந்து கொள் என்று சொல்லிவிட்டு உடனே அவரை விவாகரத்து செய்துவிட்டார். பின்னர் ஜுர்ஹும் குலத்திலிருந்தே வேறொரு பெண்ணை மணமுடித்து கொண்டார். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்க வராமல் விலகி இருந்தார். அதன் பிறகு அவர்களிடம் சென்றார். ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த முறையும் அவர் அங்கு காணவில்லை. ஆகவே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புதிய துணைவியாரிடம் சென்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பற்றி விசாரித்தார். அதற்கு அவர், எங்களுக்காக வருமானம் தேடி சென்றிருக்கிறார் என்று சொன்னார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். மேலும் அவர்களுடைய பொருளாதார நிலை குறித்து மற்ற நிலை குறித்தும் அவர்களிடம் விசாரித்தார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் துணைவியார், நாங்கள் நலத்துடனும் வசதியுடனும் இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, உயர்ந்தவனும் வல்லவனுமான அல்லாஹ்வை புகழ்ந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்கள் உணவு எது என்று கேட்க அவர் இறைச்சி என்று பதில் அளித்தார். உங்கள் பானம் எது என்று கேட்க தண்ணீர் என்று பதில் அளித்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் வர்க்கத்தை அருள் வளத்தை அளிப்பாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களிடம் உணவு தானியம் எதுவும் இல்லை. அப்படி எதுவும் இருந்திருந்தால் அதிலும் அருள் வளம் தரும்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தித்திருப்பார்கள். ஆகவே தான் மக்காவை தவிர பிற இடங்களில் அந்த இரண்டையும் வழக்கமாக பயன்படுத்தி வருபவர்களுக்கு அவை ஒத்துக்கொள்வதே இல்லை என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் கூறு, அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி சொல் என்று சொன்னார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு திரும்பி வந்தபோது உங்களிடம் எவரேனும் வந்தார்களா என்று கேட்க அவருடைய மனைவி, ஆம், எங்களிடம் அழகிய தோற்றமுடைய முதியவர் ஒருவர் வந்தார் என்று சொல்லிவிட்டு அவரை புகழ்ந்தார். என்னிடம் தமது பொருளாதார நிலை எப்படியுள்ளது என்று கேட்டார். நான், நாங்கள் நலமுடன் இருக்கிறோம் என்று தெரிவித்தேன். என்ன பதில் சொன்னார் அவர்? உனக்கு அறிவுரை எதுவும் சொன்னாரா என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர், ஆம், உங்களுக்கு சலாம் உரைத்தார்கள். உங்கள் நிலைப்படியை உறுதிப்படுத்தும்படி உங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று சொன்னார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் என் தந்தை, நீதான் அந்த நிலைப்படி, உன்னை விவாகரத்து செய்யாமல் அப்படியே மனைவியாக வைத்து கொள்ளும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று சொன்னார்கள். பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் நாடிய காலம் வரை அவர்களை பார்க்க வராமல் விலகியிருந்தார். இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம்.